Radiance Eternity, high-rise apartments in the heart of O M R. See what O G luxury feels like.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நூற்றாண்டு நிறைவு விழா என்ற இந்த வரலாற்று பெருமை மிகுந்த சாதனை சரித்திரம் அடங்கிய ஒரு இயக்கம், எதிர்நீச்சல் அடித்தே வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கம். எத்தனை தடைகள் என்றாலும் அவைகளையெல்லாம் நாங்கள் ஏற்போம், இறுதி வெற்றி எங்களுக்கே தவிர மற்ற பிற்போக்குவாதிகளுக்கு மதவெறியர்களுக்கு கிடையாது என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லக்கூடிய ஒரு இயக்கத்தினுடைய நூற்றாண்டு நிறைவு விழா என்ற இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய அதனுடைய தமிழ்நாடு மாநில செயலாளர் அன்பிற்குரிய தோழர் மு வீரபாண்டியன் அவர்களே, காலத்தின் அதற்கு அடுத்து இந்த மாநாட்டிலே சிறப்பாக நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி என்பதை உலகமே பார்த்து வியக்கக்கூடிய ஒன்றாக ஆக்கி கொண்டிருக்கிற நம்முடைய முதல்வர் அவர்கள் இங்கே சிறப்பாக நிறைவு பேருரை நிகழ்த்த இருக்கிறார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அதிலே நிறைவு நூற்றாண்டு நிறைவு பேருரையை ஸ்டாலின் ஆற்றுகிறார். அதுதான் மிக முக்கியம். எனவே இது என்ன வியப்பு, இந்த எந்த பகுதியிலும் இது கிடையாது, இந்தியாவுடைய எந்த பகுதியிலும் கிடையாது, ஏன் உலகத்தினுடைய பல, அதுவும் அவர் பதவி பிரமாணம் அவர்கள் எடுத்ததைப் போல முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் என்று முதல்வராக பதவி பிரமாணம் எடுத்து மீண்டும் அவர்தான் என்று மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வாய்ப்பை பெற்றிருக்கிற ஒருவர் அது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய நிறைவு விழா பேருரை ஆற்ற வந்திருக்கிறார் என்றால் இதை விட வரலாற்றில் வேறு எங்கும் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட அருமை மாண்புமிகு மானமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, அதுபோல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அன்பிற்குரிய அருமை தோழர் ராஜா அவர்களே, இன்னும் மேடையிலே இருக்கக்கூடிய அத்துணை தலைவர்களே, ஒவ்வொருவரையும் விழித்ததாக சொல்ல வேண்டும். எனக்கு முன்னாலே பேசிய நம்முடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அத்தனை பேரையும் சொன்னார். அதை நான் வழிமொழிகிறேன் ஒரே வார்த்தையிலே. ஆகவே நேரத்தை கருதி தனித்தனியே ஒவ்வொருவருடைய கருத்தையும் அவருடைய பெயரை அழைத்ததாக கொள்ள வேண்டும். அருமை நண்பர்களே, சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் இது ஒரு அற்புதமான ஒரு அணியினுடைய மாநாடு. வெறும் நிறைவு விழா மாநாடு மட்டுமல்ல, இது ஒரு கொள்கை கூட்டம்.
மிகப்பெரிய அளவிற்கு இவ்வளவு சிறப்பாக இதிலே மிகப்பெரிய அளவிற்கு இந்த கொள்கையினுடைய வெற்றி எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதற்குத்தான் அடையாளம் மாநாட்டின் நிறைவு பேருரை ஆற்றிருக்கிறவருக்கே ஸ்டாலின் என்று அவர்கள் ஐயா துறையாக வந்திருக்க வேண்டியவர்கள். இன்றைக்கு கலைஞர் அவர்களுடைய அற்புதமான அந்த சிந்தனை, காரணம் ஈரோட்டு குருகுலத்திலே கலைஞர் அவர்கள் படித்த காரணத்தினாலே மிகப்பெரிய அளவிற்கு சோசியலிசம் கம்யூனிசம் என்பதை இந்த நாட்டிலே முதல் முறையாக ரஷ்யாவிற்கு போவதற்கு முன்னாலேயே மிகப்பெரிய அளவிற்கு அந்த வாய்ப்பை இங்கே தன்னுடைய குடியரசு ஏட்டிலே மொழிபெயர்த்து தந்த ஒரு இயக்கம் திராவிட இயக்கத்துடைய வரலாறு. எனவே இது பின்னி பிணைந்திருக்கிற இயக்கம், வெறும் தேர்தலுக்காக மட்டும் இணைந்திருக்கிற இயக்கம் அல்ல. இது ஒரு கொள்கை பயணம், லட்சிய பயணத்தை சார்ந்திருக்கிற ஒரு இயக்கம் என்ற அடிப்படையிலே தான் இருக்கிறது. எண்ணி பாருங்கள், நூறாண்டு காலத்திலே இன்னமும் சிலர் உளறிக் கொண்டிருக்கிறார்கள் கம்யூனிசம் தோற்றுவிட்டது என்று. கம்யூனிசம் ஒருபோதும் தோற்க மாட்டோம், தோற்காது. நீங்கள் தான் சொல்லுகிற நீங்கள் தான் தோற்பீர்கள், என்றைக்கும் வெற்றி பெற முடியாது. ஏனென்றால் கம்யூனிசம் என்பது எங்கோ இருக்கிற மோட்சத்தை பார்த்து சொல்லுகிறது அல்ல. இங்க இருக்கிற உழைக்கும் வர்க்கத்திற்கு, அடிமைப்பட்டிருக்கிற வர்க்கத்திற்கு எழுச்சி உருவாக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு இயக்கம். அந்த கொள்கை, அந்த கொள்கை குடும்பம்தான் இங்கே இருப்பது. இது வெறும் கூட்டணி மட்டுமல்ல, இது ஒரு கொள்கை குடும்பம், லட்சிய குடும்பம். அதனால்தான் ஊடகங்கள் எத்தனையோ கதைகள் எழுதுகிறார்கள். அவர் போய்விட்டார், இவர் கூட இருக்கிறார், அவர் கேட்டார், எவரும் போய்விட மாட்டார்கள். இதை நோக்கி பலர் வந்து கொண்டிருக்கிறார்களே தவிர இங்கே இருந்து போக காரணம், இது பதவி கூட்டணி அல்ல நண்பர்களே, இது கொள்கை கூட்டணி, லட்சிய கூட்டணி. இந்த தேர்தல் என்பது இருக்கிறதே அதே கூட வெறும் அரசியலுக்காக பதவிக்காக அல்ல. அடுத்த தேர்தல் என்பது தலைமுறையை காப்பாற்றுவதற்காக. இந்த நாட்டில் இரண்டு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு என்று உதாரணம் சொல்லுங்கள். திராவிடர் கழகம், திராவிடர் இயக்கம், பொது உடைமை இயக்கங்கள் என்று சொன்னால் இரண்டு தண்டவாளங்கள். அந்த ரெண்டு தண்டவாளம் சமதர்மம், அதுதான் மிக முக்கியம். எது எதிரி என்று சொன்னால் கொள்கை எதிர்ப்பானது. அது சமதர்மத்துக்கு நேராக இன்றைக்கும் நாம் போராட வேண்டிய அவசியம் மனு தர்மம், குல தர்மம். எனவேதான் அரசியல் என்பது மேலே இருந்தாலும் மனு தர்மத்திற்கும் சமதர்மத்துக்கும் தான் போராட்டம். இங்கே இருக்கிற அணி பூராவும் அந்த சமதர்மத்தை மக்களுக்கு வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்பதற்குத்தான். கம்யூனிசம் வெற்றி பெற்றதா என்பதற்கு தமிழ்நாடு மண் எத்தனையோ உதாரணங்களை சொல்லலாம். நம்முடைய முதல்வர்களுடைய பெயரை சொன்னோம். அது மட்டுமல்ல நண்பர்களே, இங்கேதான் கலந்த அற்புதமான பெயர்கள். சுயமரியாதை இயக்கத்தை தந்தை பெரியார் அதே ஆண்டு, அதே ஆண்டிலே இந்த கொள்கைக்கு எதிரான இன்னொரு இயக்கம் ஆர் எஸ் எஸ் இயக்கம், அதுவும் பிறந்தது. ஆனால் எனவேதான் அன்றைக்கு இருந்து இன்றைய வரையிலே நாளது வரையிலே இந்த கொள்கை போராட்டம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு எடுத்து பாருங்கள், அவருடைய பெயர் மட்டுமல்ல, ரஷ்யா என்ற பெயருக்கு தொண்ணூறு வயது, சமதர்மம் என்ற பெயருக்கு எண்பது வயது. அதே போலத்தான் மார்க்ஸ், லெனின் எல்லாம் மிகப்பெரிய அளவிற்கு அவர்களெல்லாம் வயதானவர்களாக இருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவிற்கு அந்த அளவிற்கு இந்த இயக்கம், இந்த மக்கள், இதை இந்த தமிழ் மண் திராவிட மண் ஏற்றிருக்கிற காரணத்தால் தான் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். மிக முக்கியமாக அதிலும் குறிப்பாக இரண்டு செய்திகளை மட்டும் நான் நேரத்தின் நெருக்கடியினாலே அதிக நேரத்தை எடுத்துக்கொள்ளாமல் இங்கே கோடிட்டு பதிவு செய்ய விரும்புகிறேன். எப்போதும் திராவிட இயக்கமும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் ஒன்றாகவே பிரிக்க முடியாத ஒரே இலக்கிலே ஒரே நோக்கத்தோடு கைகோர்த்து கொண்டிருக்கிறோம். அன்றைக்கு கோர்த்த கைகள் மிகப்பெரிய அளவிலே இருக்கும். விடுதலை தான் கம்யூனிஸ்டுகளை சேலம் சிறைச்சாலையிலே அடித்து மிகப்பெரிய அளவிற்கு பதினாலு பேர் கொன்ற நேரத்திலே கூட விடுதலை ஏடுதான் அவர்களுக்காக மிகப்பெரிய அளவிற்கு வாதாடிய தந்தை பெரியார் அவர்கள். காரணம், இந்த கொள்கையில இணைந்தவர்கள் ஒரு பக்கம் சிங்காரவேலர், இன்னொரு பக்கம் பெரியார், இந்த இரண்டும் இணைந்ததுதான் ஈரோடு சமதர்ம திட்டம். எனவே திராவிட இயக்கம் ஏதோ தேர்தலுக்காக வந்த கூட்டணி அல்ல, இது கொள்கை, வரலாறு, இவைகளை புரிந்து கொள்ள வேண்டும். அது அன்றைக்கு மட்டுமல்ல, என்றைக்கும். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால் நண்பர்களே, ஒன்றை சொல்லுகிறேன் இந்த நேரத்திலே. ஒன்பதாயிரம் வருமான வரம்பு என்ற ஆணை வந்த நேரத்திலே எங்களோடு எல்லா மேடைகளிலும் பேசியவர், நான் நினைத்து பார்க்கிறேன், மறக்க முடியாத இந்த புரட்சி முழக்கம் தோழர் தா பாண்டியன் அவர்கள். இன்னும் இதுபோல ஏராளமாக சொல்லலாம். அவர்களெல்லாம் ஒன்றாக இணைந்துதான் கலைஞர் ஒரு பக்கம், நாங்கள் எல்லோரும் ஒரு அணியாக நின்று அந்த ஒன்பதாயிரத்தை ஒழித்து கட்டிய நேரத்தில் தான் இன்றைக்கு மீண்டும் அது உயர் ஜாதி ஏழைகளாக வருகிறது. எனவே நம் முன்னாலே வேலைகள் பணிகள் இருக்கின்றன, அதை மறந்துவிடக்கூடாது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நிறைய பணிகள் இருக்கிறது. வெறும் தேர்தலிலே ஓட்டு போடுவது மட்டுமல்ல, ஓட்டு திருட்டை நாம் கண்டித்து கண்டுபிடித்து அதற்காக வேலை செய்வது மட்டும் நம்முடைய வேலை அல்ல. இன்னும் ஆழமாக வேகமாக செல்ல வேண்டிய பணி நமக்கு இருக்கிறது. நல்ல வாய்ப்பாக நம்முடைய முதல்வர் உங்கள் யாரையும் தலைகுனிய விட மாட்டேன், தமிழ்நாடு ஒருபோதும் தலைகுனியாது, தமிழ்நாடு நிற்க நிற்கும் என்று எதிர்நீச்சலிலேயே வளர்ந்து பக்குவப்பட்டு இன்றைக்கு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறவர்கள். அவர்கள் மிக தெளிவாக இந்த செயலை செய்யக்கூடிய இந்த வாய்ப்பை பெற்றிருக்கிற அந்த எண்ணத்தை சிறப்பாக இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிற காரணத்தால் தான் நண்பர்களே, சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்லுவோம் என்பதற்கு ஆட்சி இந்த ஆட்சி. அதுதான் அதற்கு சாட்சிகள் உண்டு மிகப்பெரிய அளவிற்கு. ஒரே ஒரு சின்ன உதா ஓமையை சொல்லிவிட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நம்முடைய முதல்வர் அவர்கள் இன்றைக்கு வந்திருக்கிறார்கள், இந்த மேடையிலே அடுத்து பேச இருக்கிறார். நேற்று முன்தினம் அவருடைய பணி என்ன, அது நேரடியாக தோழர் ஜீவா அவர்கள், தந்தை பெரியாரின் சுயமரியாதை இயக்கத்தில் வார்ப்படம் தோழர் ஜீவா அவர்கள், தோழர் ஜீவா அவர்களும் அண்ணல் காந்தியடிகளும் சிரவா சிராவையில் என்று தேவக்கோட்டைக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய அந்த இடத்திலே சந்திக்கிறார்கள், பேசுகிறார்கள், கருத்து அவர் வியக்கிறார்கள். கம்யூனிஸ்ட கொள்கையை அவ்வளவு சுலபமாக ஏற்றுக்கொள்ளாத காந்தியாருக்கு கூட அந்த கருத்துகள் வருகின்றன. இதை நம்முடைய தோழர் முத்தரசன் அவர்கள், அவர் செயலாளராக இருந்த காரணத்தினாலே சில ஆண்டுகளுக்கு முன்னாலே திருப்பூர் நினைக்கிறேன், திருப்பூரிலே மாநாடு நடத்தினார்கள். அருமை தோழர் சுப்பராயன் அவர்களுடைய அற்புதமான முயற்சியிலே அப்போது நடந்த போது நாங்களெல்லாம் அதிலே கலந்து கொண்டோம். கலந்து கொண்டிருக்கிற போது ஒரு வேண்டுகோளை தோழர் முத்தரசன் அவர்கள் வைத்தார்கள் நம்முடைய முதல்வரை பார்த்து. என்ன என்று சொன்னால் தெளிவாக சொன்னார், ஐயா நீங்கள் எதற்கோ வரலாற்று சின்னம் அமைக்கிறீர்கள், இவர்கள் இருவரும் சந்தித்தது இருக்கிறதே சிராவயலிலே, அதற்கும் நீங்கள் வரலாறு சிலையாக ஆக வேண்டும், சிலை வைக்க வேண்டும் என்று சொன்ன உடனே அதை உடனடியாக செய்யப்படும் என்று இதோ பொதுப்பணித்துறை அமைச்சர் நம்முடைய செயல் வீரராக இருக்கக்கூடிய அருமை ஏவாவேலு ஏவாவேலு அவர்கள், அதுதான் சொன்ன முன்னாலே முடிப்பார். அப்படிப்பட்டவருடைய அந்த பொறுப்பை கொடுத்த உடனே இன்றைக்கு அங்கே என்ன நடந்திருக்கிறது சொன்னால், இரண்டு நாட்களுக்கு முன்னால் தான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டு அவர்கள் சிலையை திறந்து விட்டுத்தான் எங்கள் முதல்வர் வந்திருக்கிறார், நம்முடைய முதல்வர் வந்திருக்கிறார் என்றால் இந்த ஆட்சி சொன்னதை செய்யும், செய்வதை சொல்லும், சில நேரங்களிலே சொல்லாததையும் செய்யும் என்ற பெருமைக்குரிய ஆட்சி. எனவேதான் இந்த கொள்கை, இந்த அடையாளம் இது காப்பாற்றப்பட வேண்டும். அதற்காக நாம் நம்முடைய பயணத்தை இருக்க வேண்டும். எதிரிகள் நாணயமற்ற எதிரிகள், முன்னாலே இருந்த எதிரிகள் சற்று நாணயம் உள்ள எதிரிகள், ஆனால் இப்போது இருக்கிற எதிரிகள் இந்த ஆனால் ஒருபோதும் சமர்த சமதர்மம் தோற்காது, மனு தர்மம் ஆட்சிக்கு வர விடமாட்டோம். இது தமிழ் மண், சுயமரியாதை மண், சுயமரியாதை சமதர்மம் என்றே பல ஆண்டுகளுக்கு முன்னாலே திட்டத்தை தீட்டியது. எனவேதான் இந்த நூறாண்டு நிறைவு விழா என்பது வெறும் விழாவல்ல நண்பர்களே. நாம் எல்லாம் கள போராளிகளாக நின்று கொண்டிருக்கிறோம். நமக்கு முன்னாலே தோன்றிய அத்தனை அறைகூவல்களையும் சந்திப்போம், சந்திப்போம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.
Radiance Eternity. High-rise apartments in the heart of O M R. See what O G luxury feels like.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.